வீண் செலவு, தேவையில்லாத செலவு, கையில அதிகமா பணம் இருக்கு அப்படின்றதுக்காக தேவையில்லாத செலவுகள், அடிக்கடி பீச் போறது, பார்க் போறது, out side foods, junk food சாப்பிட்றது, படத்துக்கு போகிறது அண்ட் தேவையில்லாத டூர்ஸ், இந்த மாதிரி பணத்தை எப்படிலாம் செலவு பண்ணணும் அப்படின்றதே தெரியாமல் சும்மா ஏனோ தானோன்னு கையில் நிற்கிற பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு வீண் செலவு பண்ணி அதனால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை, உங்களோட கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? என்னோட ஹஸ்பண்ட் நான் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டார், ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுறாங்க. என் மனைவி வந்து பியூட்டி பார்லர் போகிறது, ஹேர் கேர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் தேவையில்லாமல் செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்றாங்க. இந்த மாதிரியெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்கள் யாரும் உங்கள் பேச்சை கேட்க மாட்றாங்க, வீண் செலவு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோவில் வீண் செலவு பண்ணுறதுனால நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அண்ட் அதை எப்படி நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத தான் நான் வந்து சொல்ல போகிறேன். முதல்ல கையில் பணம் இல்லை, இருக்கிற பணம் எல்லாத்தையும் நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி ஒரு அவசரம், ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பணம் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பணம் உங்ககிட்ட இருக்காது. அப்பதான் அதோட அருமை வந்து உங்களுக்கு புரியுது. இன்னைக்கு நம்ம பத்து ரூபா செலவு பண்ணிட்டா கூட நாளைக்கு அதே பத்து ரூபாய்க்காக நம்ம வந்து ஏங்கி நிற்கும் போது, இல்லை யார்கிட்டயாவது கேட்கும் போது நம்ம எப்படி இருக்கும்? அதுக்கு நம்ம இருக்கும்போதே நம்ம அதை சேர்த்து வைக்கலாம் இல்லையா? ஸோ அதுதான். ஸோ இன்செக்யூர் ஃபீலிங்கை ஏற்படுத்துது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேவிங்ஸ் சேவிங்ஸ் அப்படின்றது இல்லைன்னா அப்படின்னா ஃப்யூச்சரில் பயம் வருது. ஃப்யூச்சரை நினச்சாலே நம்மளுக்கு பயமாக இருக்குது. இது எதனாலனா நம்மக்கிட்ட சேவிங்ஸ் கிடையாது. இருக்கிற பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு ஃப்யூச்சரை நினச்சி பயப்பட்டுட்டு இருப்போம். ஃப்யூச்சரை நினச்சி பயம் பயப்படுவாங்க, என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதே தெரியாது. இதே உங்ககிட்ட சேவிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்யூச்சரை பற்றின பாதி பயம் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்குற தொல்லைகள். கடன் அப்படின்றது அதிகமாக ஆக ஆரம்பிக்குது. கையில் காசு இல்லை, பட் இந்த டைம் எனக்கு பணம் தேவை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே போய் யார்கிட்டயாவது சொந்தக்காரவங்க கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, தெரிஞ்சவங்க கிட்ட, தெரியாதவங்க கிட்ட, எல்லார்கிட்டயும் பணம் வந்து கடன் வாங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு ஓடுவோம். அதுக்கு முன்னாடி சேமிச்சு வைக்கலாம்ல, காசு இருக்கும்போதே சேர்த்து வச்சிட்டிங்கன்னா எதுக்கு நீங்கள் கடன் வாங்க போறீங்க? அடுத்து மனநிலை, உங்களோட மனநிலை வந்து பாதிக்கப்பட ஸ்டார்ட் பண்ணுது. அதாவது கம்பேரிசன் மோடுக்கு வந்துருவீங்க. என்கிட்ட பணம் அதிகமாக இல்லை, அவன்கிட்ட அதிகமாக இருக்கு, அவன் இப்படி இருக்கான், நான் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களை தாழ்த்தி உங்களோட மனநிலையை சுத்தமாகவே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்க போறீங்கன்னா தாழ்த்த போறீங்க, தாழ்த்த ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதனால savings and is very very important. And தேவையில்லாத செலவுகளை தயவு செஞ்சு கம்மி பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ். உங்களோட ஃபேமிலிக்குள்ள கணவன் மனைவி எப்போ பார்த்தாலும் உங்களோட மனைவி உங்ககிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. நீங்கள் பண்ணுற ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும். அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வீண் செலவு பண்ணுறது தான்.
Because அ வீண் செலவு நீங்க பண்ணும்போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, வீட்ல அரிசி பருப்புக்கே வழி இல்ல. உனக்கு எதுக்கு இந்த வேல? உனக்கு எதுக்கு இந்த வீண் செலவு? அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் அவங்களுடைய மனசுல அதிகமாவே வர்றதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ அதனால எப்பயுமே உங்ககிட்ட எரிஞ்சு விழுந்துகிட்டு, குழந்தைங்க கிட்ட எரிஞ்சு விழுந்துகிட்டு, வீட்ல ஒரு சந்தோஷம், நிம்மதி எதுவுமே இல்லாம இருப்பாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட்டு அத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லாருமே தம்ப்நெயில்ல பார்த்துருப்பீங்க. கணவன் மனைவி சண்டை அப்படின்னு நான் போட்டிருப்பேன். முக்காவாசி வீட்ல கணவன் மனைவி சண்டை வர்றதுக்கு முதல் காரணம் தேவையில்லாத வீண் செலவு பண்றது. ஒண்ணு ஒய்ஃப் வீண் செலவு பண்ணுவாங்க, இல்ல ஹஸ்பண்ட் வீண் செலவு பண்ணுவாங்க. கரெக்ட்டா? ஸோ அத வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்பயிலருந்தே வந்து அவாய்ட் பண்ணிட்டு ஃபேமிலி கூட நிம்மதியா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப என்ன பொறுத்த வரையில ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது தவிர வேற எதுவுமே வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளிய போறேன், டூர் போல, நான் ஒரு இந்த மாசம் நான் ஒரு பத்தாயிரம் செலவு பண்றேன். சேவிங்ஸ் பண்ணுங்க. சேவிங்ஸ் எப்பயுமே உங்கள வந்து தாழ்த்துற மனிதனா ஆக்கவே ஆக்காது. ஓகேவா? So this is relationship problems. Next பார்த்தீங்கன்னா, உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்ட கண்டிப்பா வந்து இழந்துருவீங்க. ஏன்னா, பாரோ பண்ற ஹேபிட் இப்போ உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு தடவ கடன் வாங்கி பழகிட்டீங்க அப்படின்னா, உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் குறைஞ்சிரும். உங்கள யாருமே வந்து மதிக்க மாட்டாங்க. இப்போ நீங்க வந்தாலே இப்ப கடன்காரன் வந்தாலே, கடன் கேட்கிறவங்க வந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம்? எங்கேயாவது ஓடிடுவோம். இல்ல அவங்கள பார்த்து கடன் வாங்குனவங்க பயப்பட ஆரம்பிச்சுருவாங்க. ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லாதது தானே. நம்ம கிட்ட காசு இருந்தா நம்ம ஏன் கடன் வாங்க போறோம்? ஏன் நம்மளோட மரியாதை குறைய போகுது? ஸோ அத கொஞ்சம் யோசிங்க. அடுத்து லைஃபோட ஃபோக்கஸ சுத்தமா இழந்துருவீங்க. இருக்கிற பணம், இருக்கிற கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்றத யோசிச்சு யோசிச்சு உங்க லைஃப்ப நீங்க எதுக்காக வாழறீங்க? லைஃப்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றதையே மறந்துருவீங்க. ஸோ மனி வேஸ்ட் பண்றவங்களோட மைண்ட் ஃபுல்லா அவங்களோட டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங், வாண்ட்ஸ், என்டர்டெயின்மென்ட் இந்த மாதிரி விஷயத்துல அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்றதுனால, அவங்களோட கோல், அவங்களோட கெரியர், அவங்களோட குரோத் இது எதுக்குமே அவங்களுக்கு வந்து நேரம் கிடைக்காது. ஸோ மனி மைண்டட் ஆகுறது ஓகே. ஆனா வேஸ்ட் மனி மைண்டட் ஆனா அதுதான் பிரச்சனை அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஓகேவா? ஸோ இப்ப இந்த வீடியோல நான் உங்களுக்கு என்ன சொல்லிக் குடுத்துருக்கேன்னா, அதாவது நான் என்ன கடைசியா சொல்ல வரேன் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸோ டோட்டலா செவன் பாயிண்ட்ஸ். உங்களோட லைஃப்ல நீங்க என்னென்னத்த இழப்பீங்க, என்னென்ன விஷயத்துல நீங்க வந்து வீண் செலவு பண்றதுனால உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றத நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் மட்டும் சொல்ல விரும்புகிறேன் விரும்பிக்கிறேன். ஓகேவா? அதாவது வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மணி செலவு பண்றத கண்ட்ரோல் பண்ணுங்க. இல்லன்னா அது வந்து உங்கள கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுரும். ஸோ டூ இப்ப இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னா, you have to control money. ஓகேவா? So you have to control money lending or money borrowing or just using money. ஓகேவா? இல்ல அப்படின்னா it will control you. Money வந்து உங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கு விட்டுறாதீங்க. காசு என்னைக்குமே நம்மள கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. நம்ம தான் காச கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும் நம்மகிட்ட. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க யார்கிட்டயாவது இந்த மாதிரிலாம் அனுபவிச்சிருக்கீங்க, நானே வேஸ்ட் பண்ணியிருக்கேன், பட் இப்ப நான் வந்து ஃபீல் பண்றேன், அந்த மாதிரிலாம் இருந்தா என் கூட கமெண்ட்ல தாராளமா ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனல் உயர்வு பாதை வித் சுவாதி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி.